எண்ணி சகோதரர்களே இந்த உலகத்துல இந்த உலகத்துல மூன்று காரியங்கள் சரியா செய்யலைன்னுடா எங்களுக்கு மூணு கட்டம் வரும் அந்த இடத்துல நாங்க நான் நாசம் அடைஞ்சிட்டேனேன் என்று கவலைப்படுவோம் முதலாவது எப்ப தெரியுமா நான் நாசம் அடைஞ்சுட்டேனே என்று கவலைப்படுற நேரம் அல்லா முழு உலகத்தையும் மௌத்தாக்கி திரும்ப எழுப்பாட்டுவார் எல்லாரையும் வெளுப்பாட்டும் பொழுது இந்த பாவியல் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா வருமே முதலாவது கபர்ல எலும்புவோம் எலும்பு எப்படி இருக்கும் நீங்க கவலையில தூங்கி காலையில் எலும்புறீங்க கவலையோட இங்க முகத்துல சிரிப்பு வராது சிரிப்பு ஒரு நாள் வராது நோயில கவலையில தூங்கி காலை எழுப்பி சிரிப்பாங்களா இல்ல கபுர் இருந்து எழும்ப கூட நான் நரகவாதி சொல்ற வார்த்தை என்ன எங்களை யாரப்பா இது கபர்ல இருந்து எழுப்பாட்டுன்னு நீங்க கொழும்புல பாத்திருப்பீங்க மையத்தை தூக்கிட்டு போகல சந்தி சந்தி அந்த ஆயத்து தான் ஓதுரு கொழும்புல இருக்கிற அந்த பழக்கம் சந்தில ஓதிட்டு போங்க அந்த ஆயத்தை ஆனா கருத்து தெரியாது மட்டும் ஓதுரு எல்லாரும்

ரெண்டாவது தரணம் என்ன தெரியுமா சகோதரகடே எங்கடா எண்பது வருஷம் வாழ்ந்தென்னு வயது எண்பது வருஷத்துடே ஏடு கையில தரப்படும் ഏട് എമ്പത് வருஷம் என்ன செய்வோ எண்பது வருஷத்துடையே ஃபைல் கைல கிடைச்சிடும் அது எல்லாமே இருக்கும் அத பாத்துட்டு சொல்லுவான யா ஒய்ல நான் லா யோகாதிரு சகീவ தன் ஒல கவியவ தன் இல்ல ஹா சாஹா இதென்னடா இருந்த சின்னதையும் விட்டுதில்ல பெரியதையும் உடல்ல சிரிச்சது கூட இருக்குது சிரிச்சதும் இருக்குது சொல்றாங்க உலமாக்கல் சின்ன சிரிப்புண்டா புன்முறுவல் பூத்தது சும்மா முகத்தை அப்படியே பல்ல காட்டு சும்மா சிரிச்சது இதுவும் அதுல இருக்குது பெருசா சிரிச்சது அதுவும் இருக்குது என்னடா இது இந்த புத்தகம் நாசமே பாங்க ரெண்டாவது அரணம் அதனால தான் புத்தகத்துல பருமதியானவைகளை சேர்த்துட்டு மௌத்த ஆகும் மூன்றாவது மூன்றாவது ஒருவர் இருக்கிறார் பல கூட்டாளிமார் உலகத்துல ஆயிரக்கணக்கில் கூட்டாளிமார் லட்சக்கணக்கில் கூட்டாளிமார் உருப்படியான ஒரு உருப்படியான கூட்டாளி யார் எப்பையும் புத்திசாலிகள் கூட்டாளிமார் எடுப்பாங்க இப்படி யோசிப்பான் கூட்டாளி நான் மவுத்தானா எனக்காக துவா செய்யற ஒரு கூட்டாளி அங்க போய் மனுஷர் மைதானத்தில் பார்த்தா கூட்டாளிமாரெல்லாம் அவனே நர ஒரு நல்ல ஏன் நல்ல கூட்டாளி எதுக்கு தெரியுமா அந்த கூட்டாளி கூட்டாளிய கூட்டி சொர்க்கத்து போய்த்து இந்த மூணு தருணமும் சகோதரர்களே தனக்கு நாசமே என்று மனிதன் கத்தக்கூடிய நேரம் தான் அதனால தான் கண்ணியமிக்க சகோதரர்களே அந்த ஏழு கூட்டத்தில் சேர்ந்து விடக்கூடாது கூடாது இந்த மூன்று கட்டத்தையும் சரியாக்கி கொள்வதற்கு உலகத்தில் முதலாவது கபர்ல எழும்பும் போது சிரித்து எழும்புறதுக்கு தயாராகி மௌத்தாகணும் இரண்டாவது சகோதரர்களே நாளாந்த ஏடுகள் போய்கொண்டே இருக்குது அந்த ஏடுகள்ல பாவங்கள் போகாம நல்லவுகள் போறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும் மூன்றாவது சகோதரர்களே பல நல்ல நண்பர்கள் எங்களுக்கென்று உருவாக்கி கொள்ளணும் அவங்க எங்களுக்காக துவா செய்வாங்க எங்களோட மௌத்துக்கு பிறகும் எங்களுக்காக பேரை சொல்லி துவா கேட்பாங்க கயாமத்துடைய நாளில் எங்களோடு இருப்பாங்க